அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்கள். நான் உங்கள் சேகர். இன்றைக்கி ஒரு சந்தோஷமான சமாச்சாரம் என்னன்னாக்கா, எனக்கு 500 சப்ஸ்கிரைபர் மீட் ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லாம் உங்களுடைய ஆதரவு தான். இன்றைக்கி முழுக்க முழுக்க நம்ம போகிறது வந்து ஒன்லி ரோட் ட்ரிப் தான். அது வந்து மனக்காமனா போகிறோம். காட்மாண்டுலேருந்து மனக்காமனா போகிறோம். இதுதான் நான் போகிற பஸ்ஸு. அது நாங்கள் ஸ்டே பண்ண ஹோட்டல். இதில் வந்து வேறு எந்த கோயிலும் இப்போ காட்டல, வெறும் அந்த ரூட்டை வரும் பாருங்கள். ரூட் ரொம்ப சீனிக்காக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுக்காக தான் இதை கண்டிப்பாக உங்களுக்கு காட்டணும்னு பார்த்து தான் உங்களுக்கு இது பண்ணியிருக்கேன். இது வந்து கம்ப்ளீட்டாக வந்து நம்ம ஒரு இந்த பக்கம் நதி, அந்த பக்கம் வந்து மலை, ரெண்டுக்கு நடுவில் நம்ம ரோடு ஓரமாக போயிட்டே இருக்குது. ரொம்ப டேஞ்சரஸான ரூட்டு. நம்ம டிஸ்கவரி சேனல்லாம் பார்த்துருப்பீங்க, அதே மாதிரி தான் இருக்குது. ரொம்ப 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 பயங்கரமான ரூட் அது. நீங்கள் போக போக பாருங்கள் எப்படின்னு சொல்லிட்டு. நம்ம கிளம்பிட்டோங்க. இது வந்து இங்கேருந்து ஒரு 129 கிலோமீட்டர் தான் காட்மாண்டு டு மனக்காமனா. கீழே பேஸு, அதுக்கு மேலே வந்து மேலே போகிறதுக்கு அது ஒரு 10-15 கிலோமீட்டர் அங்கே போய் சொல்கிறாங்க. இது வந்து இது அந்த கீழே வந்து போகிறது வரைக்கும் கிட்டத்தட்ட 4.5 ஹவர்ஸ் மேலே ஆகும் இங்கேருந்து போகிறதுக்கு. மேலே அந்த மனக்காமனம் இருக்கிற இது வந்து 4500 ஃபீட் நினைக்கிறேன் அதிகமாக அந்த ஹைட்டில் இருக்குது. கீழே இருந்து நம்ம ரோப் கார்லாம் போகணும். அதை கிட்ட கிட்ட போகும்போது சொல்கிறேன் உங்களுக்கு. மேலே பாருங்கள், யாரோ ஏறிட்டு இருக்கோம். ரோடே தெரியலைங்க, ரொம்ப மோசமாக இருக்குது பாருங்கள். அப்படியே ஃபுல்லாக வந்து இது மேகம் மூடிட்டு, மேகம் தான், பனி கிடையாது, மேகம் மூடிட்டு இருக்கு அப்படியே. இங்கேயே இன்னும் மேலே ஏறல, அதுக்குள்ளேயே மேகம் மூடிட்டு இருக்கு. எதற்கு ஒன்றுமே தெரியல. பாருங்க பாருங்க, நீங்களே பாருங்க, ஒன்றுமே தெரியலங்க. இதற்கு ரொம்ப டேஞ்சரஸான ஒரு ரோட்டு இது.
ರಂಗಯ್ಯ ಬಾರೋ ಕೃಷ್ಣಯ್ಯ ಬಾರೋ, ನಿನ್ನ ಮುಗ ತೋರೋ, ನಿನ್ನ ಸರಿಯಾರು ಜಗದ ಶೀಲನೆ ಬಾರೋ, ನಿನ್ನ ಮುಗ ತೋರೋ, ನಿನ್ನ ಸರಿ ಯಾರು ಜಗದ.
பஸ்ஸில் வந்தவங்க எல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணாங்க, பாட்டு பாடிட்டு ஜாலியாக இருந்தாங்க கொஞ்சம். அதை நீங்கள் பார்க்குறீங்க. இது பாருங்கள் எப்படி பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள் பள்ளத்தாக்கு.
இதெல்லாம் ரோடு ஃபுல்லாக வந்து மலையினுடைய ஓரத்துலேயே ரோடு. இங்கெல்லாம் ரொம்ப ஸ்பீடாக போக முடியாதுங்க. 35 கிலோமீட்டர் ஸ்பீடு தான் போகணும். நம்ம 25 கிலோமீட்டர் அதுக்கு மேலே போகிறதுன்னு அட்வைசபிளே இல்லை. சில பேர் போனாங்கன்னா அது அவங்களுடைய விலையை அவங்க கொடுத்தே ஆகணும் கண்டிப்பாக. இது பார்த்து போகணும், உஷாராக போகணும் இங்கே. அதெல்லாம் வந்து 129 கிலோமீட்டர் வந்து நாங்கள் 4.5 ஹவர்ஸ் போனோம். இது ஒரு ஹோட்டலில் நிறுத்தினாங்க பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோசரம். பட் நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சிட்டோம். டிரைவர் தான் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்தார். அங்கே நமக்கு வந்து இது ரெஸ்ட் ரூம் போனோம்னா போயிட்டு இருந்தாங்க. இங்கே இந்த ஹோட்டல் பேரும் அந்த ஊர் பேரும் அங்கே இருக்குது, பார்த்துக்க வேணாம். நீங்கள் போகும்போது வேணால் இந்த ஹோட்டலில் நீங்கள் சாப்பிடலாம். கிளம்பிட்டோம், திரும்பி கிளம்பிட்டோம். எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க இந்த 500 கொண்டாடுறதுக்கு. இன்னும் உங்கள் ஆதரவு கொடுத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாகும். அது முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் எல்லாரையும் ஷேர் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ண சொல்லுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த இது வந்து போடுற வீடியோ எல்லாமே வரும். அடுத்தடுத்த வீடியோ ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது எபிசோட் 3, இது அடுத்தது லைனாக வரும். பாருங்கள் அந்த சீனரி பாருங்கள். அதுதான் உங்களுக்கு இது உங்களுக்கு காட்டுறோம். முக்கியமாக காட்டுறது தான். சுற்றி அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இதெல்லாம் நம்ம வந்து வேறு எங்கேயும் இங்கே வேறு எங்கேயும் பார்க்க முடியாது, இவ்வளோ ஃப்ரீயாக பார்க்க முடியாது. பாருங்கள், அது வந்து திரிசூல். அது அந்த நதி பேர் வந்து திரிசூல், இந்த ரிவர் பேர். அது கூடயே வருது கடைசி வரைக்கும், மனக்காமனா வரைக்கும் வரும். இது இருக்கு பாருங்கள் மலையில் அப்படியே பச்சை பசேல்னு இருக்கு, அப்படியே சூப்பராக இருக்கும். ரோடு தான் ரொம்ப மோசமான ரோடு, வேறு வழி இல்லை. இடையில கொஞ்சம் ஊருங்கெல்லாம் வருது பாருங்கள். எல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு டெவலப் ஆகிருக்குது இந்த இடம்லாம் கொஞ்சம் பாருங்கள். ஃபுல்லாக மலை மெத்த வீடெல்லாம் கட்டிட்டு. ஆனால் இது வந்து ஒரு நிரந்தரமான இதுன்னு சொல்ல முடியாது. எப்போ வேணாலும் வந்து இந்த மலை சரிவு ஏற்படலாம், அது வந்து லேண்ட்ஸ்லைட் ஏற்படலாம். ரொம்ப எப்பயுமே வந்து அன்சர்டனிட்டி தான் இங்கெல்லாம். அதாவது அந்த இது இருக்கு இல்லையா, சீதோஷ்ண நிலையும் சொல்ல முடியாது, இந்த மலை சரிவும் மலையிலேருந்து மண் சரிவும் சொல்ல முடியாது. அது எப்போ வேணாலும் வெடிக்கலாம். அது வந்து அதுக்கெல்லாம் உடன்பட்டு தான் நம்ம இங்கே வந்து ஃபேமிலி ரன் பண்ணணும். டேஞ்சராக தான் நாங்கள் போகும்போதெல்லாம் டிரைவர் எட்டி எட்டி பார்த்து தான் போயிருந்தார். ரொம்ப சிரமமாக இருந்தது போகும்போது. ஏன்னா எல்லாமே வந்து மண் மலை மாதிரி, மண்ணெலாம் சின்ன சின்ன கல்லுங்குள்ள மலை, ஸ்ட்ராங்கான மலை கிடையாது. அதனால் இதனுடைய சமாச்சாரம் வந்து ஒரு நிரந்தரமான மலை இல்லை. இதெல்லாம் போயிட்டுருக்கோம் நம்ம.
கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். அடுத்த வீடியோ உங்களுக்கு அந்த மனக்காமனாவை அந்த டெம்பிளை எப்படி போகிறதுன்னு நான் காட்டுறேன். இது ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்லா பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு அது வந்துகிட்டே இருக்கும். லைனாக வந்து போயிட்டுருக்கு, இன்னும் போயிட்டே தான் இருக்கோம். இப்போ அங்கங்கே கன்ஸ்ட்ரக்ஷன் கொஞ்சம் நடக்குது. ஓரளவுக்கு பரவாயில்ல, ஓரளவுக்கு செலவு பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறாங்க. ரோடையும் பெஸ்ட் பண்ணுறாங்க. சில இடத்துல வந்து ரோடு அடி வாங்கிட்டு இருக்கு. அதெல்லாம் வந்து இதான் சொல்கிறேன், இந்த மழை வந்து ஒன்றும் நிரந்தரமாக சொல்ல முடியாது. எல்லா ரோடையும் அடிச்சு போயிடும் டக்குன்னு. ஒரு டைம் வந்து டக்குன்னு அடிச்சு ரோடு அடிச்சிடும். அதை கட்டுப்படுத்தவே முடியாது. இயற்கையில் நம்ம வந்து என்ன பண்ணுறது, இயற்கையோட நம்ம விளையாட முடியாது இல்லையா? இயற்கையை சார்ந்தா நம்ம போகணும். இந்த ஒரு சின்ன ஊர் பாருங்க, எவ்வளோ ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. திரிசூல் ஆறு திரிசூலாக இருக்குது. நல்லா பிரவாகம் ஓடிட்டு இருக்கு. பாருங்க பாருங்க, எதுக்கு பாருங்க, தெரியுது பாருங்க, சூப்பராக இருக்குது. ரிவர் திரிசூல் இது. நாங்கள் இந்த குரூப்பாக போனதால எங்களை வந்து ஒரு பஸ் எடுத்துக்கிட்டு நாங்கள்லாம். இது தனித்தனியாக போகிறதா நம்ம வந்து கார் எடுத்துக்கலாம். இது நாங்கள் ஒரு பெரிய குரூப் 26 பேர் போகிறதால நாங்கள் பஸ் எடுத்துக்கிட்டோம். நல்லா இருக்குது, பஸ் நல்லா இருக்குது, ஓரளவுக்கு நல்லா இருக்குது. பட் கொஞ்சம் லெக் ஃபுட் லெக் ஸ்பேஸ்லாம் கொஞ்சம் ஷார்ட்டாக தான் இருக்குது. பட் என்ன பண்ணுறது, கோயிலுக்கு போகும்போது எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும், ஒரு வழி கிடையாது. போயிட்டுருக்கோம். அது பாருங்க, சின்ன ஊர் ஒன்று, திரும்பி ஒரு சின்ன ஊர் வந்துச்சு. இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரங்க, ஒரு 1.5 மணி நேரம் காட்டுது.
நம்ம போயிட்டு தான் இருக்கோம். இன்னும் 1 hour 29 minutes.
கிட்டத்தட்ட வந்துட்டோம், வந்துக்கிட்டே இருக்கோம். பரவாயில்ல, அது வரைக்கும் மழையெல்லாம் கிடையாது. கொஞ்சம் லேசான வெயில், பட்டு மழை இல்லை. அது வரைக்கும் சந்தோஷமான சமாச்சாரம். இல்லாட்டி மழை பெஞ்சினாக்கா பயந்து பயந்து போகணும் இந்த மலை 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 பக்கத்துலாம். அதாவது நீங்கள் இப்போ போகும்போது மழை இருக்கான்னு பார்த்துக்கோங்க. மழை இருக்கும்போது கண்டிப்பாக போகாதீங்க. இந்த இடம்லாம் கொஞ்சம் க்ளோஸ் பண்ணுவாங்க. அப்புறம் கண்டிப்பாக மழை டைமில் போனீங்கன்னா கண்டிப்பாக க்ளோஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த பரஃப் டைம், அதாவது இது பனி, இது ஸ்னோ டைமில் போனீங்கன்னாக்கா அப்பயும் க்ளோஸ் பண்ணுவாங்க. இந்த ரூட்டில் அலோவ் பண்ண மாட்டாங்க. பனி ஃபுல்லாக மூடிடும் இந்த இடம்லாம் கம்ப்ளீட்டாக.
சரிங்களா?
அப்போ உங்களால் போக முடியாது. அதே மழை ரொம்ப பெஞ்சினாக்கா மண் சரிவு ஏற்படும். அதனால் வந்து இப்போ ரோட் பிளாக் ஆகிடும், அப்பயும் பூட்டிடுவாங்க.
இருக்கு. கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருக்கேன்.
இது நாங்கள் போனது செப்டம்பர் மாதங்க. நீங்கள் டைம் பார்த்து போங்க. அதே மாதிரி பாருங்கள், பக்கத்துலேயே ஆறு, சரியான ஆறு, பெரிய ஆறு.
28 கிலோமீட்டர் தான் போனோம். பட் 1 ஹவருங்க. மக்கள் போக்குவரத்துக்காக பிரிட்ஜ் போட்டுருக்காங்க பாருங்க.
அவங்க இந்த அடுத்த கிராமத்துக்கு போகிறதுக்கு சின்ன அவங்க ஹேங்கிங் பிரிட்ஜ் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. அந்த அந்த இந்த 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 பகுதியிலேருந்து அந்த பகுதி போகிறதுக்கு ஒரு பிரிட்ஜ் ஒவ்வொரு இடத்துலையும் இந்த மாதிரி இருக்குது.
பாருங்க ரோடு பாருங்க,
பாருங்கள் ரோடு, இதுதான் சொன்னேன், இந்த ரோடு தான் ரொம்ப மோசமாக இருக்கு பாருங்க. கொஞ்சம் சர்க்குலர் ஆயிடுச்சோன்னா ரொம்ப கஷ்டம் தான் நம்மளால. அதனால் இங்கெல்லாம் கொஞ்சம் உஷாராக ஓட்டணும். அது எக்ஸ்பீரியன்ஸான டிரைவர் தான் ஓட்ட முடியும், சாதாரணமாக ஓட்ட முடியாது. அதுவும் 4 வீல் டிரைவர் இருக்கணும் கார் எடுத்து போனாக்கா, இல்லாட்டி ரொம்ப கஷ்டம்.
ஃபுல்லாக இயற்கை தான், வேற ஒன்றுமே இல்லை. அகல் அகல் போட்டிருக்காங்க.
மேடு பள்ளங்கள் ஜாஸ்தி,
சின்ன பைசா அகல் போட்டிருக்கான்.
மண் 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 ரோடு ஜாஸ்தி, ஆஃப் ரோடு ஜாஸ்தி. கிட்ட வந்துட்டேங்க. அது பாருங்க, அதான் அந்த மேலே போகுது பார்த்தீங்கன்னா, அதான் ரோப்பு கார் இது. இப்போது வந்து நம்ம மனக்காமனா அந்த பேஸ் கிட்ட வந்தாச்சு. இதுதான் அந்த பேஸ் கேம்பில் போகிற ரோடு, இது கேட் இது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் எதாவது இருந்தால் கமெண்ட் பண்ணால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கரெக்ட் பண்ணுறது வசதியாக இருக்கும்.
ஜெய் மாதா தேவி, ஜெய் மாதா தேவி.
ரொம்ப சந்தோஷம், திரும்பி சந்தோஷம், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்களுக்கு நீங்கள் செஞ்ச உங்கள் ஆதரவில்.
பாருங்க, ஓ சூப்பருங்க அது.
இப்போ கிட்டக்கிட்ட வந்துட்டோம். இங்கே பேஸ் கேம்பில் இறங்கிட்டு நம்ம ரெஃப்ரெஷ் பண்ணிடலாம்.
ஆஹா, நான் எதிர்பார்க்கவே
இங்கே நல்லா இதெல்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க எல்லாத்தையும், அதையும் காமிங்க பாருங்கள்.
சூப்பர். பாருங்க, இங்கேருந்து நம்மளுடைய பல ஆச்சரியங்கள்,
ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் கழிச்சு டிக்கெட்லாம் நாங்கள் குரூப்பில் டிக்கெட்டாக நாங்கள் டிக்கெட் எடுத்துட்டோம். நீங்கள் போனீங்கன்னா தனியாக டிக்கெட் எடுக்கணும்.
பல ஆச்சரியங்கள் நம்ம காத்திருக்கு. உங்களுக்கு பாருங்க, அவசியம் டெஃபினட்டாக உங்களுக்கு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும்.
மேலே போகிறதுக்கு ரோப் கார் இருக்குது. அது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 15 நிமிஷமாக 20 நிமிஷம் 15 நிமிஷம் தான் அதிகம். அது எவ்வளோன்னு நான் போகும்போது சொல்கிறேன் உங்களுக்கு.
ஜெய்
இதுக்கு வந்து அந்த இங்கேயும் கீழே ஹோட்டல் இருக்குது, சூப்பராக ஹோட்டல் இருக்குது, அருமையான ஹோட்டல் இருக்குது. அப்போ போயிட்டு வந்து நீங்கள் சாப்பிட்லாம், இங்கே நல்லா இருக்கும். அதே மாதிரி வந்து இங்கே கொஞ்சம் கொஞ்சம் இது ஆசுவாசப்படுத்திக்கிட்டு நம்ம மேலே ஏற போகலாம்.
போகிறேன்.
பாருங்கள், இது ஆப்போசிட்டில் தெரியுது தான் நமக்கு வந்து அந்த இது ரோப் கார் மேலே போகிற மனக்காமனா போகிற கோயிலுக்கு போகிற இது வந்து சக்தி பீடங்க.
மேலே போய்
மனக்காமனா தேவின்றது சக்தி பீடம்.
வந்தாச்சுங்க மனக்காமனா தேவி கிட்ட.
51 சக்தி பீடத்தில் இது ஒன்று.
ஆஹா, அற்புதமான இருக்குது பாருங்க. ரோப் காரு இது இங்கே தான் இருக்கு.
இது பாருங்க, வருது பாருங்க, அங்கே ரோப் கார் ரோப் இது வருது பாருங்க.
ஓகே,
சூப்பராக இருந்தது. இந்த இடமே ஒரு மாதிரி அருமையாக இருக்குது, பார்க்குறதுக்கு
இதெல்லாம் அனுபவிக்கணும், சும்மா வேஸ்ட்டாக வந்து முடியாது நம்மளுக்கு.
அனுபவிக்கணும். ஆமா, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சா எதுவும் முடியாது நம்மளால.
பாருங்க, எங்களையும் வந்து கைலாஷ் கேன்சல் போக முடியாது தான்.
ஆமா, நீங்க 78
ரொம்ப பெரிய விஷயம், ரொம்ப சூப்பராக இருக்குது. அதாவது ரொம்ப லாங்கஸ்ட்டு ஆக்சுவலாக அந்த ரோப் கார் வந்து ரொம்ப லாங்கஸ்ட் இருக்கு ரோப் காரு.
டிக்கெட் ஏரியாவா?
அந்த டேட்லாம் நான் போகும்போது சொல்கிறேன் உங்களுக்கு.
ஏன் சார் கையில் சொல்கிறேன், டிக்கெட் ஏரியா அதெல்லாம்.
வருஷம் ஓவரா?
பாருங்க, கேபின் கார் சூப்பராக இருக்குது. தெரியுங்களா உங்களுக்கு? தெரிஞ்ச எனக்கு அநேகமா மேலே போய் பாருங்க,
இப்போ இது பாருங்க, மேலே மேலே போகிறோம், ரோப் காருக்கு போகிறோம்.
எல்லாம்
இங்கே டிக்கெட்டை வந்து எங்கள் ஆளு கொடுத்தாரு, எங்கள் கிட்ட கொடுத்தாரு. 2 அண்ட் ஃபோருக்கு ஒரே டிக்கெட் தாங்க. பத்திரமா வச்சுக்கணும் டிக்கெட்டை.
ஆ என்ன உண்டாரா?
வரும்போது திரும்பி நம்ம காட்டணும், டிக்கெட்டை காட்டணும்.
கொஞ்சம் போ.
அதனால் பத்திரமா மிஸ் பண்ணாமல் வச்சுக்கோங்க டிக்கெட்டை, பத்திரமா வச்சுக்கோங்க.
One ticket one person.
Miss பண்ணிங்கனாக்கா அவங்க வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க.
Person two way, sir, both way, going and coming.
இந்த பாருங்க, அதான் டிக்கெட்டு,
இல்லை நை போ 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 போ.
2 டிக்கெட் அதில் இருக்கும்.
இது ஒன் டிக்கெட் ஒன் பர்சனுங்க. பாருங்க டிக்கெட்டு.
கொஞ்சம் படியேறி போகலாம், மேலே போனோம்.
அங்கே காமிக்கலாம் அனுமா பார்த்துக்க வந்துடும். நம்ம இப்போ ட்ராவல் பண்ணுறது கொண்டோலாவா?
நல்லா அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அது அந்த விஷயத்தில் வந்து ரொம்ப பாராட்டணும். இங்கே வந்து எல்லாம் நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. எல்லாம் ப்ரைவேட் போலக்கு மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப சூப்பராக நீட்டாக இருக்குது. டாய்லெட்லாம் ரொம்ப சுத்தமாக இருக்குது, அருமையாக இருக்குது. பாத்ரூம்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. லைனில் போகிறதுக்கு இப்படி தான் போனோம். நம்ம ரோப்காரன் வந்து எவ்ரி ஃபியூ செகண்ட்ஸ் அவர் இருப்பார், லைனாக வந்துட்டே இருக்கு, ரஷ்யா சேர்க்கறது இல்லை.
கோண்டாலாக்கு என்ட்ரன்ஸ் ஆயிடுச்சு, என்ட்ரி ஆயிடுச்சு. நமஸ்தே, ஜெய் மாதாஜி.
இங்கே ஒரு செக்கிங்கு
இதுதான் இங்கே என்ட்ரி பண்ணுறது டிக்கெட்டு. என்ட்ரி பண்ணணும். டூ வே டிக்கெட்டா?
உள்ளே போனோம். இந்த பாருங்க, அதான் இதுதான் ரோப் கார்.
வச்சுக்க. ஐயோ, கரண்ட் கட்டு.
அதாங்க கிட்ட வந்தாச்சுங்க, ரோப் கார் கிட்ட வந்தாச்சு. அதாவது கொண்டோலான்னு சொல்லுவாங்க இந்த இதில் ரோப் காருக்கு.
சாரியா.
மனக்காமா கொண்டோலா.
ஒரு கொண்டோலில் வந்து 6 பேர் போகலாம், இல்லை 4 பேரோட போகிறாங்க. அது டைம் பொறுத்து இருக்கு.
பாருங்க,
மொத்தம் 6 பேர் போகலாம், பட் 4 பேரும் போகலாம். அது வந்து பாருங்க பார்த்தீங்களா, அந்த அதான் அங்கே வரும்போது அங்கே இறங்கிடுவாங்க.
வர்றது வருது.
ஸ்லோவாக வரும். இங்கே டக்குன்னு ஏறிடணும். இங்கே நிற்கும். ஏறுறதும் இறங்குறதும் பார்த்து செய்யுங்க, ரொம்ப உஷாராக இருக்கணும். பாருங்க, டக்கு டக்கு டக்குன்னு ஏறுறாங்க. இங்கே வந்து ஃபோட்டோவும் பிடிக்கிறாங்க. உங்களுக்கு தேவைன்னா அந்த ஃபோட்டோவுக்கு காசு கொடுத்து வாங்கிக்கலாம். அவங்க ஃபோட்டோ எடுத்துருவாங்க. டோக்கன் கொடுப்பாங்க உங்ககிட்ட. நீங்கள் வந்து வேணும்னா அந்த டோக்கன் கொடுத்துட்டு ஃபோட்டோ வாங்கிக்கலாம். காசு எதுனா தெரில, அது என்ன. இது நம்ம போகிற கார் தான் வரும்.
வாங்க,
நம்ம போகிற கார் அது.
அங்கே உட்காரலாம்.
ஸோ அவ்வளோதாங்க.
அந்த காரில் ஞாபகம்.
நீங்கள் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவும் பாருங்கள், கண்டிப்பாக பாருங்கள். கிளம்பியாச்சு ரோப் காரில். மிச்சம் அடுத்த வீடியோவில் அந்த பேலன்ஸ் எல்லாம் காட்டுறேன் உங்களுக்கு எங்கே போகிறோம் காட்டுறேன். ஓகேங்களா? தேங்க்ஸுங்க, ரொம்ப நன்றி. ஓம் நமச்சிவாய.